ரொம்ப பிரச்சனை இருக்குது. இங்கே வந்து கட்ரி வேலை யாரும் செய்கிறதில்ல. இப்போ 2 நாள் ஆயிடுச்சு கட்ரி வேலை இப்போ சாலை பண்ணிருக்காங்க. பிளாசிங் வந்து யாரும் முனிசிபாலிட்டிக்காரங்க வரதில்லை. இங்கே வந்தாக்கா கேட்டாக்கா என்ன சொல்கிறாங்க முனிசிபாலிட்டிக்காரங்க, இது வந்து மத்தலப் நகர் சேவக்து வார்டு இல்லை, இது வந்து இது புக்கட் நகர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஓட்டு கேட்க வராங்க இல்லையா? ஓட்டு கேட்க எப்படி புக்கட் நகரில் ஓட்டு கேட்க எப்படி வராங்க? வராங்க, நல்ல மாதிரியே தான் வராங்க. வந்து வாங்கிட்டு போகிறாங்க எல்லாமே. இங்கே வந்து எனக்கு ஒரு சுவிதா தான் எனக்கு தேவை. என்ன டெய்லி இங்கே வரணும். அங்கே சாஸ்திரி நகரில் பார்த்தீங்கன்னா வச்சுக்க, டெய்லி அங்கே முனிசிபாலிட்டிக்காரங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நான் டெய்லி அங்கே போகிறேன், டெய்லி வரேன். அங்கே டெய்லி அங்கே வேலை சாலம் இருக்குது. இங்கே யாருமே வர்றதில்ல. ஒரு ஆள் இங்கே கச்சரா பெருக்கிறதில்ல. நாங்களே தான் வாரி பெருக்கிறோம், நாங்களே தான் இது பண்ணுறோம். இந்த கட்ரு வேலை கூட இல்லை. அந்த அக்கா இங்கே நாங்கள் ஒரு 10 பேர் இருக்கோம். 10 பேர் நாங்கள் வந்து காசு கொடுத்து தான் இந்த கட்ரி வேலை செய்கிறோம். ஏன்னா
அப்போ வந்து இப்போ எலெக்ஷன் வருது, அதில் மாற்றம் தேவைன்னு நினைக்கிறீங்களா?
மாற்று தேவை தான் படுது. இதில் வந்து பிரதீப் தாதா வந்தாக்கா ரொம்ப எனக்கு நல்லது.